மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியிலுமே பார்க்கக்கூடியது வந்து உடல் பருமனுக்கான ஆசனங்கள் பகுதி இரண்டு. கடந்த பகுதியில வந்து சூரிய நமஸ்காரமும் சில ஆசனங்கள்ல வந்து பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை மடக்கிட்டு வஜ்ராசனத்துக்கு வாங்க. வஜ்ராசனம் போட்டுட்டு இதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம கைகளை வந்து முன்னோக்கி இப்படி வச்சிடுறோம். இப்போ அந்த எல்போவை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். வச்சுட்டு காலை வந்து இப்படி பின்னாடி நீட்டிடுறோம். நீட்டிட்டு இப்படி படுக்கிறோம். படுத்துட்டு அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இந்த குதிக்கால் இது இருக்கு இல்லையா, டோஸ் வந்து இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி ஏந்துக்கிறோம். ஏந்துக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட உடலும் வந்து அப்படியே வந்து பேரலாக இருக்கும். அந்த கிரவுண்டு கீழே வந்து லேண்டுக்கும் நம்ம உடலும் வந்து அப்படியே நல்லா பேரலாக இருக்கும், நீட்டாக இருக்கணும். நம்மளோட முட்டி வந்து மடங்கக்கூடாது. வயிறு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஆடும், நல்லா வைப்ரேஷன் கிடைக்கும். இதுலேயே இருக்கலாம். இந்த கைகள் வந்து நீங்கள் இப்படி கோர்த்து வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது அப்படியே வந்து பர்வதாசனம் வந்துட்டு உடலை வந்து முன்னோக்கி வந்து இப்படி வைக்கிறோம். இதில் சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு வந்து ரொம்பவே நல்லா ஆடும். அப்போ இப்போ நம்ம வயிறு அதிகம் உடல் பருமனாக இருக்கும்போது வயிற்றுல தான் எல்லாருக்குமே வந்து நிறைய வந்து சதை போடும். அப்போ அந்த வயிற்று கம்மி பகுதி கம்மி பண்ணுறதுக்காக வந்து இந்த ரெண்டுமே வந்து பண்ணலாம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வயிறு நல்லாவே ஆடும். அப்போ அதில் எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸு நம்ம எல்லாமே வந்து கேலரிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே பேர்ன் ஆகிடும். இன்னும் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பண்ணிடலாம். நாவாசனா, அதாவது போட் போஸ் வந்து சொல்கிறோம். கால்களை இப்படி எடுத்துட்டு முதல்ல இப்படி தான் பண்ண முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி கால் மடக்கி வச்சே பண்ணிடலாம். கைகள் மட்டும் இப்படி எடுத்து வச்சிருங்க. One two three four five six seven eight nine ten. தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுவே வந்து காலை கொஞ்சம் நீட்டி வச்சு இப்படி பண்ணலாம். இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எஃபெக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஆசனம் வந்து இது நாவாசனா பண்ணும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கும் போது உங்கள் வயிறும் ஆடும், உங்கள் கால்கள் உங்கள் தொடை பகுதியுமே வந்து நல்லா ஆடும். ஸோ அப்போ அங்கே இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸை வந்து நல்லாவே உங்களுக்கு பர்ன் பண்ணி தந்துடும். இப்போ நம்ம வந்து ஒரு பத்து செகண்ட் தான் வந்து நம்மளுக்கு இங்கே ஹோல்ட் பண்ணோம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணும்போது வீட்டில் வந்து நான் கொஞ்சம் செகண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே ஒரு பத்தே வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரவுண்ட்ஸும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு டைம் மட்டும் பண்ணால் வந்து அதோட பலன் கிடைக்காது. நிறைய டைம் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கணும். ஒரு மூணு தடவை செய்யுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு ரெண்டு தடவை செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டே வரலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி யோகா பயிற்சிகள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உள் உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடும். இந்த உள் உறுப்புகள் நல்லா க்ளீன் ஆனால் என்ன ஆகும்னா நம்மளோட என்டையர் பாடி வந்து ஃபுல்லாகவே வந்து உள்ள எல்லா சிஸ்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டைஜஸ்டிவ் சிஸ்டம், அப்புறமேட்டா சர்க்குலேட்டரி சிஸ்டம், அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும். அப்போ வந்து என்ன ஆகும்னா நம்ம நோயிலேருந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். எல்லாமே கரெக்டாக ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ ஒரு மோட்டர், இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு மோட்டரை எடுத்திங்கன்னா அது கரெக்டாக நல்லாவே ஓடிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஏதாவது அடப்பு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குது, அதை ஓடாமல் விட்டுறது. அதே மாதிரி தான் அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நம்ம மோட்டரும் நம்மளோட உடலுமே வந்து அதே மாதிரி தான். இந்த கான்செப்டை வந்து அப்படியே புரிஞ்சுட்டு அப்படியே வந்து நம்ம செஞ்சுட்டே வரலாம். இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யோகா செய்யும் போது வந்து நீங்கள் ரிசல்ட்டை வந்து உடனே எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது இப்போ ஒரு பத்து நாள் வந்து செஞ்சுட்டு உடல் குறைஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா நம்மளோட ஆசனங்கள்லாம் வந்து எல்லாமே வந்து நிறைய முறை செய்யணும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டயட்டை வந்து சாப்பிடணும். கூடவே இதெல்லாம் செய்ய செய்ய தான் வந்து உங்களுக்கு எல்லாமே வரும். உடனே வந்து இப்போ செஞ்சுட்டு எனக்கு ரிசல்ட் உடனே வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ சில முத்திரைகள் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய முத்திரை. சூரிய முத்திரை வந்து இந்த நடு இந்த மோதிர விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மோதிர விரலை வந்து இப்படி வந்து கட்டை விரல் வச்சு நம்ம வந்து அழுத்த போறோம். கட்டை விரல் வச்சு நம்ம அழுத்தினோம்னா அது வந்து சூரிய முத்திரை. அப்படியே நம்ம வைக்க போறோம். வச்சுட்டு ஒரு சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இது சூரிய முத்திரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா லிங்க முத்திரை. லிங்க முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விரல்களுமே வந்து இப்படி கோத்துக்கிட்டோம். கோத்துட்டு இந்த இடது கட்டை விரலுக்கு பார்த்தீங்களா அது மட்டும் நல்லா அப்படி நீட்டி வச்சுட்டு இந்த ரெண்டு விரலையும் ஆள்காட்டி விரலையும் இந்த இன்னொரு வலது கையில இருக்கிற கட்டை விரலையும் வந்து இப்படி வைக்க போறோம். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லிங்கம் மாதிரி இருக்கும். அதனால இப்படி வைக்க அந்த லிங்க முத்திரையை வந்து சொல்றோம். இதை வந்து வயிற்று பகுதியில வந்து நம்ம வந்து இப்படி வைக்க போறோம். இது வந்து இப்ப பெண்களா இருந்தாங்கன்னா இடது கட்டை விரலை வந்து இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கலாம். ஆண்களா இருந்தாங்களா வந்து இதை வந்து இப்ப இந்த கட்டை விரலை வந்து இப்படி வச்சுக்க போறோம். வலது கட்டை விரலை வந்து இப்படி வைக்க போறோம். எப்பயுமே நமக்கு தெரியும் ஒரு பாதி இடது பாதி வந்து பெண்கள், வலது பக்கம் வந்து ஆண்கள். அதனால அவங்களுக்கு பண்ணும் போது இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கணும். இதுல வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கு இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இந்த ரெண்டு முத்திரைகளுமே இப்போ இதுக்கு முன்னாடி பண்ண இல்லையா, சூரிய முத்திரையும் லிங்க முத்திரையுமே வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு உஷ்ணத்தை வந்து நல்லா வந்து நிறைய கொடுத்து நம்மளோட இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த ஃபேட்ஸ், அந்த கொழுப்பு சதைகள் எல்லாமே வந்து இது போக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு முத்திரைகளுமே வந்து பண்றோம். இன்னும் ஒரு முத்திரை வந்து பண்ணிடலாம். அதாவது இந்த நடு விரலும் இந்த மோதிர விரல், அதுக்கப்புறம் வந்து இந்த கெட்ட விரல், இந்த மூணுத்தையும் வந்து சேர்த்து வைக்க போறோம். அப்பான வாயு முத்ரா இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம திருப்பிட்டு நம்மளோட தொடைப்பகுதியில் இப்படி வைக்கிறோம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வந்து அதிகமா இருக்கிற வந்து காற்று வந்து வெளியேற்றி இது பண்ணும். அதுக்காக வந்து இந்த அப்பான வாயு முத்திரை வந்து செய்கிறோம். இந்த ஆசனங்கள், சூரிய சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியில வந்து நாடி சோதனா வந்து பண்ணலாம். அந்த ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் பிரீத்திங் சொல்றோம் இல்லையா, அந்த பிராணாயமா பண்ணலாம். அப்புறம் இந்த முத்திரைகள்லாம் வந்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான முத்திரைகள். இதை வந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு வந்து உடல் பருமனை வந்து நம்ம நல்லாவே வந்து குறைக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து உணவு முறை. உணவு முறை வந்து இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவள்ளுவர் வந்து திருமூலர் வந்து சொல்றாங்க. அதாவது நம்மளோட வயிறு முட்டை ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. நல்ல வயிறு முட்டை கழுத்து வரைக்கும் அப்படியே நல்லா சாப்பிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்களா, அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வந்து தண்ணீர், இன்னொரு கால் வயிறு வந்து நீங்கள் வந்து எம்டியாக விடணும். அப்போதான் வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே செஞ்சுட்டு உங்களை நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வந்து எல்லாமே நல்ல பொருட்கள், நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு மற்றது வந்து கழிவை வந்து வெளியில தள்ளிடும். அதனால இந்த மாதிரி வந்து நீங்க உணவு முறை, அதாவது பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பழ வகைகள், காய்கறி வகைகள், அதுக்கப்புறம் நம்மளோட இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா முட்டை, இப்போ ரொம்ப வயசு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா முட்டையில் வந்து நீங்கள் வந்து மஞ்சக்கரு மட்டும் எடுத்துட்டு நீங்கள் வந்து வெள்ளைக்கரு மட்டும் வந்து நீங்கள் வேக வச்சு நீங்கள் அதை அப்படியே வந்து சாப்பிடலாம். அது வந்து நீங்கள் நிறைய ஒரு மூணு முட்டை அளவுக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடலாம். ஏமா இதில் இருக்கிறது டயட் அந்த மாதிரியும் வந்துடும் உங்களுக்கு. சில இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் டயட் நம்ம மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த உடல் பருமனை வந்து நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி நம்மளோட ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்லாம் வந்து சாப்பிடாம கொஞ்சம் இருக்கணும். பட் ஆனால் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம எப்படி இருக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே சாப்பிடனாலும் எப்பயுமே சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால எப்பயாவது ஒரு வாட்டி வந்து சாப்பிட்டுக்கலாம். சில இதுவும் நம்ம உடல் உடலுக்கு வந்து தேவை இல்லையா, அதனால ஓரளவுக்கு நம்ம எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே சேர்ந்து செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்ல பயன்கள் வந்து கிடைக்கும். எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இந்த தலைப்புல நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி அமைப்பது, அதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு தொடர்ந்து பார்த்து வருகிறோம். Agree, deny. Agree means நான் உடன்படுகிறேன், ஒத்துக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். டினை அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட், நான் ஒத்துக்க மாட்டேன் இல்லையா? Agree is a verb, deny அப்படிங்கிறது ஒரு வேர்ப். இதை நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸாக மாற்ற போகிறோம். மாற்றணும்னா என்ன பண்ணுவீங்க? Verb plus I N G, verb plus I N G. Agree plus I N G, agreeing. Deny, deny plus I N G, denying. Agree plus I N G, agreeing. Deny plus I N G, denying. Okay, agreeing இதை யூஸ் பண்ணி நம்ம இப்போ ஒரு சென்டென்ஸ் நீங்க ஃப்ரேம் பண்ணணும். You are going to frame a sentence by using agreeing. முதல்ல இந்த அக்ரீயிங், டினையிங் இதெல்லாம் வருமா வராதா? யூஸ் பண்ண முடியுமா முடியாதா? I am Agreeing. I am agreeing. Agreeing. I, I am plus ing. I am plus agree plus ing. I am plus agree plus ing. I am agreeing. அப்படின்னா என்ன? நான் ஒத்துக்கிறேன். கரெக்டா மீனிங் என்ன வரும்? நான் ஒத்துக்கொண்டு இருக்கிறேன், நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன். I am agreeing அப்படின்னா என்ன? நான் ஒத்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படி சொல்லுவோமா? ஒத்துக்கிறேன்னு சொல்லுவோமா? ஒத்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஒத்துக்கிறேன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்ப என்ன சொல்லுவோம்? I agree. I agree with you. I agree with you. I agree with you அப்படின்னா என்ன? நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன். வித் you உன்னுடன். வித் you means உன்னுடன். உன்னுடன் என்ன அர்த்தம்? நீ சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். I agree with you. I am agreeing with you. I am agreeing with you. இதுதான் present continuous. I am agreeing with you. நீ சொல்வதை நான் ஒத்துக்கொண்டிருக்கிறேன் அப்படி சொல்றது இல்லை. So we are not using this. I am agreeing with you. இது தவறு. Grammatically correct. இதுல கிராமர் மிஸ்டேக் எதுவுமே கிடையாது. ஏன் சார் இது தவறுன்னு சொல்றீங்க, என்ன சார் இதுல தப்பு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எங்களால ஆன்சர் சொல்ல முடியாது. Grammatically this is correct, but technically this is not correct. Okay, I am agreeing with you அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம எப்படி சொல்ல போறோம்? I agree with you. I agree with you. நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். I am agreeing with you சொல்லக்கூடாது.
I am loving you சொல்லக்கூடாது. I am liking you வராது. I am feeling வராது. என்ன வரும்? அதுக்கு பதிலாக நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ் தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் மீன் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸ்ல வரக்கூடிய அந்த கொண்டு இருத்தல் அப்படிங்கிறத நம்ம மீன் பண்ணுவோம். அதை தான் நம்ம குறிப்பிடுவோம். மீன் பண்ணுறதுன்னா என்ன? குறிப்பிடுதல். ஆனால் பயன்படுத்தக்கூடியது என்ன? I agree with you, I am agreeing with you சொல்லக்கூடாது. I agree with you. நீ சொல்றியாப்பா, சரிப்பா, ஓகேப்பா, I agree with you. Deny அப்படின்னா என்ன? நான் ஒத்துக்கலை, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் மறுக்கிறேன். டினை அப்படின்னா என்ன? மறுக்கிறேன், மறுத்தல். Deny plus I N G, denying. நான் மறுத்து கொண்டிருக்கிறேன். வருமா வராதா? சொல்லாமா சொல்லக்கூடாதா? இதுல ஏதாவது ஒரு தவறு இருக்கிறதா இல்லையா? I am denying. யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பூக்களை பத்தின உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அரேக்கோஃபர்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பூ இருக்கு. இந்த பூ தான் உலகத்திலேயே ரொம்ப பழமையான பூ அப்படிங்கிற மாதிரி இரண்டாயிரத்தி ரெண்டுல சைனால கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இது நம்ம சொல்லணும்னா கிட்டத்தட்ட மாடர்ன் வாட்டர் லில்லி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். யாரோ பூ, அதாவது பேரே யாரோ ஃப்ளவர் தான். இந்த ஃப்ளவர் தான் ஹீலிங் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளவருக்கு இருக்கு ஹீலிங் பவர். என்ன காரணம்னா வேர்ல்டு வாரோடைய ஒன்ல நிறைய காயங்கள் பட்டுச்சு இல்லையா நிறைய வீரர்களுக்கு. அந்த டைம்ல இந்த பூவை வச்சு தான் மெடிசனா பயன்படுத்தி இருந்தாங்க அவங்களுடைய காயங்கள் ஆறுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டெண்டலியான்ஸ் ஃபிளவர்ஸ்ல எப்பவுமே vitamin A, C, iron, calcium, potassium அப்படின்னு எல்லாமே நிறைஞ்சிருக்கான். ஸோ அதனால இந்த ஃபிளவர் அப்படியே எடுத்து வாயில போட்டு நல்லா மென்னுட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளோ நற்குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு பூவா தான் இந்த டெண்டலியான் பார்க்கப்படுது. நிறைய பேர் சமையல் ரெசிபியில ஃபிளவர்ஸை யூஸ் பண்றாங்க. எஸ், அதெல்லாம் தெரிஞ்சது தான். பட் இருந்தாலும் டூலிப் பல்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபிளவரை ஒருவேளை உங்ககிட்ட வெங்காயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பதிலாக நீங்க டூலிப் பல்பை போடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஃபிளவர்ஸை அந்த அளவுக்கு சரளமா யூஸ் பண்றாங்களாம் ஒரு சில கண்ட்ரீஸ்ல. கேட்கும் போது கொஞ்சம் வியர்டா இருந்தாலும் சமையல் ஸ்பாயில் ஆகாம சூப்பராகவே வருதுன்னு சொல்றாங்கப்பா. டெய்ஸி ஃபிளவர் இருக்கு இல்லையா, humble and sweet daisy flower அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஃபிளவருக்கு இருக்கக்கூடிய நற்குணங்கள் இருக்கே, இப்போ திடீர்னு ஏதாவது ஃபாஸ்ட் ப்ளீடிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பெயின் கில்லராகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா இந்த டேசி ஃப்ளவரை. இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் வியர்டாக இருந்தாலும் நிஜமாவே இது உண்மைன்னு கேட்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் இந்த மாதிரியான பூக்களை வச்சு தான் நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக வேர்ல்டு வார் மாதிரியான நிறைய போர்களில் வீரர்கள் அடிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற இந்த பெயின் கில்லரே இந்த டேசி ஃப்ளவர் தானா. டைட்டன் ஆரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூ இருக்குங்க. இதுதான் கார்பஸ் ஃப்ளவர் அப்படின்னு இன்னொரு பக்கமும் சொல்லுவாங்க. இதோடைய ஹைட்டு பத்தடிக்கு இருக்கும். ஆனால் இதோடைய ஸ்மெல் இருக்கே, ஸ்மெல்லு பொதுவாகவே பூனாலே ஸ்மெல்லு தாங்க. ஆனால் இதை மோந்து பார்த்தா இதுக்கப்புறம் வேறு எதையுமே மோந்து பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு ஸ்மெல் வரும். அதுவும் எப்படின்னா, ரொம்ப நாள் கெட்டு போன ஒரு சிக்கனை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியவே, அது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு ஸ்மெல் பண்ணால் எப்படி இருக்கும், கொமட்டாது. அந்த மாதிரியான ஒரு கொமட்டல் ஏற்படுற மாதிரி இருக்கக்கூடியதான் இந்த கார்பஸ் ஃப்ளவர். ஸோ இதோடைய ஹைட் ரொம்ப அதிகம் அண்ட் பார்க்கவும் கொஞ்சம் வியர்டாக இருக்கும். அதனாலேயே ரொம்ப ஸ்மெல்லான பேட் ஸ்மெல்லான ஒரு ஃப்ளவர் அப்படின்னா அது இந்த கார்பஸ் ஃப்ளவர் தாங்க. சென்ட் பாம் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு கேஸ் பிளான்ட் இருக்குங்க. இந்த கேஸ் பிளான்ட்டுக்கு ஏன் சென்ட் பாம்னு சொல்றாங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ஒன்று. இப்போ பார்க்கறதுக்கே ரொம்ப சின்ன சின்னதாக மைன்யூட்டாக அங்கங்கே தெளிஞ்ச மாதிரி இருந்தாலும் இதிலிருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய கேஸ் தான் இருக்கிறதுலே பயங்கர பர்ஃப்யூம்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பூக்களை பற்றின பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல என்ன அப்படின்னா, உலக சிந்தனை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிந்தனை என்பதுதான் புதிய தொடக்கத்திற்கான திறவுகோல். நம்முடைய சிந்தனையால் தான் இன்று அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் நம் நாடு மேலோங்கி இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். இந்த உலக சிந்தனை தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெண்களுக்கான சாரணர் இயக்கத்தை, இப்போ நாம் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஸ்கவுட் என்பதை பெண்களுக்காக உருவாக்கிய லார்ட் பேடன் பவுல் மற்றும் லேடி பேடன் பவுல் அவர்களுடைய பிறந்த தினத்தை அனுசரிக்கும் வகையில் அதை நாம் நோக்கமாக கொண்டு இந்த உலக சிந்தனை தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இவர்கள்தான் பெண்களுக்கான அந்த சுய சிந்தனை, பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அவர்களுடைய சிந்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை குறிக்கும் வகையிலும் அதை நோக்கமாக கொண்டும் இந்த உலக சிந்தனை தினம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க.
நாம் நற்சிந்தனையோடு நாம் அனைத்திலும், நம் செயல்கள், பழக்க வழக்கங்கள், நம் வாழ்க்கை முறைகள் அனைத்திலும் நற்சிந்தனையோடு நாம் செயல்பட்டால் நம் வாழ்க்கை மேன்மடை அடையும் என்பதில் எந்த அளவும் ஐயமில்லை என்பதுதான் உண்மை. இந்த உலக சிந்தனை தினத்தில் நற்சிந்தனையோடு நாம் வாழ உறுதியேற்போம். மற்றொரு தகவல் என்னவென்று சொன்னால், இந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாளில் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியா விடுதலை இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் இந்திய முஸ்லிம் அறிஞருமான அப்துல் கலாம் ஆசாத் அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள். இவர் தன்னுடைய பெயரில் மௌலானா ஆசாத் என்ற அந்த புனைப்பெயரை சேர்த்து கொண்டார். ஆசாத் என்று சொன்னால் விடுதலை என்பது பொருளாகும். இந்திய விடுதலை பெற்ற சுதந்திர நாட்டில் முதல் கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் நம்முடைய மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள். இவருடைய பிறந்த தினம்தான் தேசிய கல்வி நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைய நவீன கல்வி வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர், இந்திய தொழில்நுட்ப கழகங்கள் அமைய பாடுபட்டவர், யூஜிசி என்ற பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்க பாடுபட்டவரும் நம்முடைய ஆசாத் அவர்கள். இவருக்கு பாரத ரத்னா விருது அவர் உயிரோடு இருக்கும்போதே அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் பாரத ரத்னா வழங்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் குழுவில் இவர் இருந்ததால் அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னாளில் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய அந்த கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது அனைவருக்கும் அந்த ஆரம்ப கல்வி மற்றும் இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த கல்வி முறைக்கு வித்திட்டவர் நம்முடைய ஆசாத் அவர்கள். அப்படி இவருடைய மிகச்சிறந்த கல்வி பணிகள் இன்றளவும் நான் பேசக்கூடிய வகையில் நம்முடைய ஆரம்ப கல்வி முறைக்கும் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்க பாடுபட்டவர்களில் குறிப்பிடத்தக்கவரும் ஆவார் நம்முடைய ஆசாத் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.